வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல ருசியான அவரைக்காய் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழம்பு வைக்க நமக்கு தோது இல்லைன்னா இந்த மாதிரி காய்கறி போட்டு மசாலா செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அவரைக்காய் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து எங்கள் ஊரில் கோழி அவரைக்கான்னு சொல்லுவாங்க. அதுதான் நான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். நாரெல்லாம் எடுத்துட்டு நமக்கு வேணுங்கிற அளவில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பட்டை அவரைக்காய் மாதிரி இந்த கோழி அவரைக்காயுமே பார்த்திங்கன்னா லேசு இனிப்போட நல்ல ருசியாக இருக்கும். இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு நம்ம அவரைக்காய் எடுத்து வச்சுருக்கோம். அதை நறுக்கி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இந்த மசாலாவுக்கு சேர்த்துக்கலாம். அது கூடவே கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவரைக்காயை வந்து நம்ம மசாலா தான் செய்ய போகிறோம். அதனால் நல்ல பெரிய தக்காளியாக சிகப்பு தக்காளியாக பார்த்து ரெண்டு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற அவரைக்காயையும் சேர்த்துக்கலாம். நம்ம போட்டிருக்கிற வெங்காயம் தக்காளியோடவே சேர்த்து அவரைக்காய் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்தோம்னா காயும் சீக்கிரம் வெந்துடும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அடுப்பை சிம் பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு நம்ம அவரைக்காய் எடுத்திருக்கோம். இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு தேங்காய் சில் சேர்த்துக்கலாம். இது கூடவே பெரிய வெள்ளைப்பூடை இருந்தனால நான் ஒன்று சேர்த்துருக்கேன், இல்லைன்னா நீங்கள் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், காய்க்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிருக்கிற தேங்காய் மசாலாவை அவரைக்காயோடையே சேர்த்துடலாம். இது கூடவே அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். கரம் மசாலா தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு உப்பு காரமெல்லாம் போதுமான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். எண்ணெயிலேயே அவரைக்காய் வதங்குறப்போ ஒரு நல்ல ஃப்ளேவர் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி அடுப்பை மீடியமாக வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து நடுவில் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம ஊற்றி இருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா சுற்றி வந்ததுக்கப்புறம் காய்கறியை நல்லா பிரட்டி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக நம்ம சேர்த்தா தான் சாதத்துள்ள பிசைஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா ட்ரையாக இருக்கும், அந்தளவுக்கு டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்காது. இப்போ நமக்கு நல்ல டேஸ்ட்டான அவரைக்காய் மசாலா தயாராகிடுச்சு. இதை நம்ம வேறு பாத்திரத்தில் இப்போ மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் பார்த்திங்கன்னா சாதம், அது கூடவே ரசம் வச்சுருக்கேன். இந்த அவரைக்காய் மசாலா இந்த அவரைக்காய் மசாலா வந்து ரசத்துக்கு தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடவே கொஞ்சமாக வாழைக்காய் வறுவல் தான் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த காம்பினேஷன் பிடிச்சிருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.